24ல் இது ஹிஜாப் பண்ணோம், அதுக்குள்ளே முடிஞ்சுச்சு ஷார்ட் டைமு. அதனால் வந்து நம்ம படிக்கலாம். ஓகேவா? ஹரா ஜபா ஹர் ஹர், சா ஜபா சா ஹர் சா. ராய் சாக்கினை பற்றின ஒரு முழு சபக்கு நூறானி காய்தில் இருக்குது, பார்க்கலான்னு சொன்னேன். இன்ஷால்லா பார்க்கலாம். ஹர்சா ஹர்சா. இதில் 4 வரிகள் இருக்குது. ஷார்ட் டைம் பார்த்தாது 2 வரி மட்டும் பார்க்கலாம். ஹம்சா ஹா ஜபா அஹ். இது வந்து உருஃபே முசாலியா தானே தவிர கல்கலா கிடையாது. கல்கலா செய்யக்கூடாது. ஆனால் உருஃபே முசாலியாக்காக தடிமனாக ஓதணும். அஹ் ஹம்சா ஹா ஜபர் அஹ் அஹ், ரா ஜபர் ரா, ராக்கு ஜபருக்கு தடிமனாக ஓதணும். அஹ் ரா. ஜீம் ஜபர் ஜ, அஹ் ரஜ அஹ் ரஜ. ஹம்சா நூன் ஜபர் அன், ذال را زبر ذر, அன்தர் அன்தர். தா நூன் பேஷ் துன், ذال را ذي ذر, துன்திர் துன்திர். ஆக்சுவலி இது வந்து இன் அப்படின்னு சொல்லி குன்னா செஞ்சு ஓதணும். அதுக்கான விளக்கம்லாம் மற்ற சேனலில் வந்து நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நம்ம சேனலில் வந்து இன்னும் நம்ம வந்து அப்லோட் பண்ணல. அதற்காக இன்ஷா அல்லாஹ் அப்லோட் பண்ணிடலாமா? அது வரைக்கும் வந்து நம்ம நார்மலாக ஓதுற மாதிரியே ஓதலாம். குன்னா பண்ண வேண்டிய தேவையில்லை. எந்தெந்த எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம மனம் பண்ணால் தான் நமக்கு தெரியும் எங்கெங்கே குன்னா பண்ணணும்னு சொல்லி. இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடலாம். ஹம்சா நூன் ஜபர் அன், ஃபா பேஷ் ஃபு, அன் ஃபு, சீன் ஜபர் ச, அன்ஃபுச அன்ஃபுச. அதை நம்ம ஏன் ஹம்சா ஓதுறோம் அப்படின்றதுக்கான ரீசன் நான் நிறைய ஷார்ட்டில் சொல்லியிருக்கேன். இன்ஷால்லா போய் பாருங்கள், உங்களுக்கு விளக்கமாக தெரிஞ்சிரும். மீம் நூன் ஜேர் மின், ஹா மீம் பேஷ் ஹும், மின் ஹும் மின் ஹும். ஃபா ஜப ஃபா, ஐன் லாம் ஜப அல், ஃபஅல் ஃபஅல். நூன் ஜப ந, ஃபஅல்னா ஃபஅல்னா. ஹா ஜப ஹ, ரா ஜீம் ஜப ரஜ் ரஜ். ஏன் ரஜ்ஜுன்னு சொல்கிறோம்? என்ன ஜீம் வந்து கல்கலாவின் எழுத்து, இரு முறைகள் கொஞ்சம் அசைச்சு ஓதுற மாதிரி ஓடணும். ஹ ரஜ் ஹ ரஜ். ஹ உருஃபே முஸ்தாலியா இல்லையா? எந்த நிலைகளுமே அது வந்து தடிமனாக தான் ஓதப்பட வேண்டும். ஹ ரஜ் ஹ ரஜ். ராக்கும் ஜபர், அதுவும் தடிமன். நூன் ஜபனா, ஹரஜ்னா ஹரஜ்னா ஹரஜ்னா. அந்த மாதிரி வந்து ஓதுறோம். ஜீம் ஜப ஜ, ஐன் லாம் ஜப அல், ஜஅல். த ஜப த, ஜஅல் த ஜஅல் த. ஜீம் ஜப ஜ, ஐன் லாம் ஜப அல், ஜஅல். த ஜப த, ஜஅல் த. 2 வரிசைகள் பார்த்துட்டோம். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வாட்டில் இந்த 2 வரிசைகள் பார்த்துடலாம். உங்கள் வீடியோ அனுப்பாதவங்க சீக்கிரமாக அனுப்பி வைங்க.